அனைவருக்கும் வணக்கம். T N P S C Group four ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இன்னைக்கு பார்க்க போற சப்ஜெக்ட் இந்திய அரசியலமைப்பு. நமக்கு சிலபஸ்ல கொடுத்திருக்காங்க, பதினஞ்சு மார்க் வருது அரசியலமைப்பு. சரி, பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் கொஸ்டின், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது லாகூர் லாகூர் காங்கிரஸ் மாநாடு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல லாகூர் காங்கிரஸ் மாநாட்டுல பாத்தீங்கன்னா முழு சுதந்திரம் வேணும், இந்தியாவுக்காக முழு சுதந்திரம் வேணும்ட்டு ஒரு முழக்கம் வலுப்பெற்றது. ரெண்டாவது கொஸ்டின், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ஜனவரி இருபத்தாறாம் தேதி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ஜனவரி இருபத்தாறாம் தேதி முழு சுதந்திர தினமாக கொண்டாடி இருக்காங்க. சுதந்திர தினம் முழு சுதந்திர தினமாக கொண்டாடி இருக்காங்க. மூணாவது கொஸ்டின் பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலுல M N Roy, C P I founder அவரு எம் என் ராய், அவர் தான் என்ன சொல்றாருன்னா முத முத கோரிக்கை வச்சிருக்காரு பிரிட்டிஷ் அரசிடம். என்ன கோரிக்கை வைக்கிறார்? எங்களுக்கான அரசியலமைப்பு சட்டத்தை, இந்தியருக்கான அரசியலமைப்பு சட்டத்தை தனியா உருவாக்குங்க. முதல் கோரிக்கை வச்சது யாருன்னா எம் என் ராய். இவர் யாருன்னா சிபிஐல பவுண்டரா இருந்தாரு. அடுத்த கொஸ்டின் பாத்தீங்கன்னா நாலாவது கொஸ்டின், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு ஐஎன்சி, இந்திய தேசிய காங்கிரஸ், இப்ப இருக்கிற காங்கிரஸ் இல்ல, இந்திய தேசிய காங்கிரஸ், அவங்களும் கோரிக்கை வைக்கிறாங்க, எங்களுக்கான அரசியலமைப்பு, இந்தியருக்கான அரசியலமைப்பு தனியா எழுதுங்க. அதை தொடர்ந்து அஞ்சாவது கொஸ்டின், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு பிரதமர் ஜவஹர்லால் நேரு அவரும் கோரிக்கை வைக்கிறார், இந்தியருக்கான அரசியலமைப்பு சட்டத்தை தனியா உருவாக்குங்க. ஆனா அவர் என்ன சொல்றாருன்னா, பிரதமர் நேரு அவர்கள் என்ன சொல்றாருன்னா, வயது வந்தோர் வாக்குரிமை அடிப்படையில நம்ம தேர்ந்தெடுக்கலாம் சொல்லிட்டு அவர் ஒரு கோரிக்கை வைக்கிறாரு. அடுத்த கொஸ்டின் பாத்தீங்கன்னா ஆறாவது கொஸ்டின், ஆறாவது கொஸ்டின் பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது ஆகஸ்ட் அறிக்கை.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுல ஆகஸ்ட் அறிக்கை கொடுக்கிறாங்க. யாருன்னா வைஸ்ராய் யார் இருந்தாருன்னா லின் லித்கோ, லார்டு லார்ட் லின் லித்கோ வைஸ்ராயா இருக்கிறாரு. அப்ப அவர் என்ன சொல்றாருன்னா, ஆகஸ்ட் அறிக்கை ஒரு அறிக்கை விடுறாங்க. ஆங்கிலேயர்கள் நாங்களும் இந்தியர்களும் நீங்களும் ரெண்டு பேரும் சேர்ந்து அரசியலமைப்பை உருவாக்குவோம். நாங்களும் நீங்களும் ஆங்கிலேயர்களும் இந்தியர்களும் சேர்ந்து இந்த இந்திய அரசியலமைப்பை உருவாக்குவோம்னு சொல்லிட்டு லார்ட் லின் லித்கோ சொல்றாரு. என்ன காரணம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது செகண்ட் வேர்ல்டு வார், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சு. அப்ப செகண்ட் வேர்ல்டு வார் வேர்ல்டு வார் நடந்துன்னு இருக்குது. இந்தியாவுடைய ஆதரவை பெறணும், அதனால ஒரு அறிக்கை விடுறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது ஆகஸ்ட் அறிக்கை லார்ட் லின் லித்கோ அவர்கள் சொல்றாரு. அடுத்தது ஏழாவது கொஸ்டின், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு கிரிப்ஸ் தூதுக்குழு. கிரிப்ஸ் தூதுக்குழு அவர் என்ன சொல்றாருன்னா கூடுதல் சலுகை தராரு. இந்த ஆகஸ்ட் அறிக்கைக்கு அறிக்கைக்கு பிறகு இவர் கிரிப்ஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு கிரிப்ஸ் தூதுக்குழு தூதுக்குழு கூடுதல் சலுகை கொடுக்கிறாரு. என்னன்னா இந்தியர்கள் இந்தியர்கள் உங்களுக்கான அரசியலமைப்பு சட்டத்தை நீங்களே உருவாக்கிக்கங்க. அதான் ஆகஸ்ட் அறிக்கையில கொடுத்துட்டாங்களா. ஆகஸ்ட் அறிக்கையில என்ன சொல்றாங்க, ஆங்கிலேயர்களும் இந்தியர்களும் சேர்ந்து அரசியலமைப்பை உருவாக்குவோம் சொல்றாங்க. ஆனா கிரிப்ஸ் தூதுக்குழு இந்தியருக்கான அரசியலமைப்பு சட்டத்தை நீங்களே உருவாக்கிங்க, அப்ப அதை காட்டிலும் இது கூடுதல் சலுகை கொடுத்தாங்களா? இல்ல. அவங்க என்ன சொல்றாங்க, போருக்கு பின் போர் முடியட்டும் நாங்க செஞ்சு கொடுக்கிறோம், அரசியலமைப்பு உருவாக்கி தரோம்னு சொல்றாங்க. அப்ப மகாத்மா காந்தி அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, போருக்கு பின் போருக்கு பின் பின் தேதித்த காசோலை போல இருக்குது. அவரு மகாத்மா காந்தி அவர்கள் அந்த கிரிப்ஸ் தூதுக்குழுவை நிராகரிச்சுட்டாரு. அதுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு, இதுதான் கொஸ்டின் ஏரியா, முக்கியமான கொஸ்டின் ஏரியா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாவது கொஸ்டின், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு அமைச்சரவை தூதுக்குழு. அமைச்சரவை தூதுக்குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறுல அமைச்சரவை தூதுக்குழு இங்கிலாந்துல இருந்து வருது. அதுல பாத்தீங்கன்னா ஒரு மூணு பேர் இடம்பெற்றிருக்கிறாங்க. யாருன்னா பாட்ரிக் லாரன்ஸ், ரெண்டு ஜாஃபர் கிரிப்ஸ், ஜாஃபர் கிரிப்ஸ், மூணு ஏவி அலெக்சாண்டர். ரைட்டுங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறுல அமைச்சரவை தூதுக்குழு அரசியல் நிர்ணய சபை உருவாக்குறாங்க. அப்ப அந்த அமைச்சரவை குழுல Patrick Lawrence, Cripps, A V Alexander இருக்கிறாங்க, அந்த தூதுக்குழுல இருக்கிறாங்க. சரி, அடுத்தது இப்ப இந்தியா, இப்ப இருக்கிற இந்தியா மாதிரி அப்ப இல்ல, அந்த பிரிவு பிரிவு பிரிச்சு பிரி பிரிவா இருந்திருக்காங்க. பாத்தீங்கன்னா இப்ப சென்னை மாகாணம்னு சொல்லுவாங்க, சென்னை மாகாணம், மும்பை மாகாணம், அந்த மாதிரி பாத்தீங்கன்னா இந்தியா ஒரு ஒன்றுபட்ட தேசமாக இல்லை, அங்கங்க பிரிஞ்சிருந்தாங்க. பாத்தீங்கன்னா மாகாணம் மாகாணம் ஒரு பதினோரு மாகாணம் இருந்தது. அடுத்தது சுதேச அரசுகள், சுதேச அரசு ஐநூத்தி அறுபத்தி அஞ்சு, மூணு பலுச்சிஸ்தான் ஒரு இடம், நாலு முதன்மை ஆணையம், முதன்மை ஆணையம் ஒரு மூணு. பாத்தீங்கன்னா இந்த மாதிரி மாகாணம் பதினோரு மாகாணம் இருந்தது. சுதேச அரசுகள் ஐநூத்தி அறுபத்தி அஞ்சு, பலுச்சிஸ்தான் சார்பில் ஒண்ணு, முதன்மை ஆணையம் ஒரு மூணு. அப்ப பாத்தீங்கன்னா இந்த பதினோரு மாகாணத்திலிருந்து பிரதிநிதிகள் இருநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு உறுப்பினர்கள் வந்தாங்க. அந்த அரசியலமைப்பு இதுல தேர்ந்தெடுக்கிறாங்க பிரதிநிதிகள் இருநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு. இந்த சுதேச அரசு இருக்குல்ல, ஐநூத்தி அறுபத்தி அஞ்சு சுதேச அரசர்கள், அதுல தொண்ணூத்தி மூணு, பலுச்சிஸ்தான் சார்பில் ஒண்ணு, முதன்மை ஆணையத்துல ஒரு மூணு. அதை கூட்டி பார்த்தோன்னா அஞ்சு ஆறு மூணு ஒன்பது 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 பதினெட்டு, முன்னூத்தி எண்பத்தி ஒன்பது உறுப்பினர்கள் மொத்தம்.
மொத்தம் முன்னூத்தி எண்பத்தி ஒன்பது உறுப்பினர்கள். இதுல பதினஞ்சு பெண்கள் பெண்கள் பதினஞ்சு. எப்படி சார் இந்த இதை உருவாக்குனாங்கன்னா, இருநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு உறுப்பினர்கள் பிரதிநிதிகள் பிரதிநிதிகள் இது நியமனம், ஐநூத்தி அறுபத்தஞ்சு சுதேச அரசுகள் நியமனம். பத்து லட்சத்து மக்களுக்கு ஒரு பத்து லட்சம் மக்கள் தொகைக்கு ஒரு உறுப்பினர். அப்ப இந்த அரசியலமைப்பு சட்டம் உருவாக்கும் போது பாத்தீங்கன்னா முப்பத்தெட்டு கோடியே தொண்ணூறு லட்சம் மக்கள் இந்த முன்னூத்தி எண்பத்தி ஒன்பது உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கிறாங்க. அப்ப இருந்திருக்கலாம் பத்து லட்சம் மக்களுக்கு ஒரு உறுப்பினர். அப்ப முப்பத்தெட்டு கோடியே தொண்ணூறு லட்சம் மக்கள் தொகை. இந்த மாதிரி ஷார்ட் நோட்ஸ் இந்திய அரசியலமைப்பா ஒரு ரெண்டு பேஜ்ல ஷார்ட் நோட்ஸ் எடுக்கணும். நிறைய பக்கம் பக்கமா எடுக்க முடியாது. நம்ம புத்தகத்தை படிக்கிறதுக்கும் எழுதி படிக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. புத்தகத்தை படிக்கும் போது ஒரு வாரம் கழிச்சு நீங்க மீண்டும் படிச்சீங்கன்னா மறந்துடும். ஆனா நோட்ல ஷார்ட் நோட்ஸ் எடுத்து நீங்க படிச்சீங்கன்னா உங்களுக்கு இந்திய அரசியலமைப்பு ஒரு பத்து பேஜ் இருக்குன்னா அதுல ரெண்டு ஏ ஃபோர் ஷீட்ல ஷார்ட் நோட்ஸ் எடுக்கலாம். இந்த மாதிரி ஷார்ட் நோட்ஸ் எடுத்து படிச்சீங்கன்னா நமக்கு ரிவிஷன் பண்ணும்போது ஈஸியா இருக்கும். அடுத்து அடுத்த கிளாஸ்ல பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.